கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இந்த பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஒரு அறுவடை காலமாக இதை அவங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க போகுது, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. இந்த சுப எண்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான சில கம்ப்ளீஷன் வந்து இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் அவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
ம்
ஸோ ரெண்டு பேரும் இப்போ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, நல்ல ஒரு கம்யூனிகேஷனில் இருக்காங்கன்ற போது அதனால் நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு.
நிச்சயமா. இப்போ ஒன் சைடாக லவ் பண்றவங்களுக்கு கமிட்டடாக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க அதுக்கான எஃபர்ட் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் போட்டாங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
அடுத்து கிரீன் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் பொறுமையாக போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப விட்டு கொடுத்து போயிருக்காங்க, ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது இந்த ஃபிஃப்டீன் டேஸில் அதற்கான பலனை கண்டிப்பாக பார்ப்பாங்க. இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் எல்லாமே சரி சமமாக தான் இருப்போம் அப்படின்றவங்க இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து போகிறது அவங்களுக்கு அதுக்கடுத்து வரக்கூடிய நியர் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது.
நிச்சயம் மேம். இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும் அடுத்த பதினஞ்சு நாளுக்கு?
இவங்களோட கெரியர் பார்க்கும்போது இவங்க இவங்க மனதுக்குள்ளே ஒரு கலக்கம், ஒரு பயம், ஏதோ ஒரு உணர்வு வந்து தொத்திக்கிட்டு இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக ரியலிஸ்டிக்காக பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இருக்காது. பட் இவங்க தாட் ப்ராசஸில் ஏதோ ஒன்று நம்மளுக்கு தப்பாக நடக்குது, நம்ம இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லை நம்மளுடைய வாய்ப்பை யாராவது தட்டி பறிச்சிருவாங்களா, அந்த மாதிரியான ஒரு பயம், ஒரு நடுக்கம் இருக்கும். அது தேவையற்றது.